ஒலிம்பிக்ஸ் பாரிஸில் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்தியாவுக்காக முதல் பதக்கத்தை வென்று கொடுத்தவங்க தான் மனு பாக்கர். 22 வயசே ஆன இந்த மனு பாக்கர் ஹரியானால பிறந்து வளர்ந்தாங்க. அவங்க சின்ன வயசில் ஷட்டில், டென்னிஸ்னு வேறு வேறு கேம்ஸில் இன்ட்ரெஸ்டடாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இல்லை நமக்கானது ஷூட்டிங் அப்படின்னு அவங்க சூஸ் பண்ணியிருந்தாங்க. 16 வயசுலேயே ஷூட்டிங் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. 17 வயசில் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி ஏஷியன் கேம்ஸில் ஒரு கோல்டு மெடல், வேர்ல்டு கப்பில் 9 கோல்டு மெடல்கள், யூத் ஒலிம்பிக்ஸில் ஒரு கோல்டு ஒரு சில்வர், ISSF junior world கப்பில் 4 கோல்டு மெடல், காமன்வெல்த் கேம்ஸில் ஒரு கோல்டு மெடல்னு 16 கோல்டு 3 சில்வர் வாங்கியிருந்தாங்க. டோக்கியோ 2020 பார்ட்டிசிபேட் பண்ணி கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சு இந்தியாவுக்காக அந்த நேஷ்னல் ஆந்தமை பாட வைக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு உறுதியோட டோக்கியோ 2020 பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அப்படி பண்ணும்போது ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி சொன்னாங்க, நீங்கள் 3 கேம்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறீங்க, அதாவது 3 ஈவெண்ட்டில் ரைஃபிள்ஸ்லேயே நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை தெரிஞ்ச அவங்களோட கோச் ஜாஸ்பால் ராணா, இல்லைம்மா நீ வந்து சின்ன பொண்ணாக இருக்க, 19 வயசு தான் ஆகுது, நீ 3 ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டாம், ஒரே ஒரு ஈவெண்ட்டில் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணு, அப்போ தான் உன்னால் மெடல் பண்ண முடியும் அப்படின்னு கோச் சொல்லியிருக்காரு. அந்த கருத்து மனு பாக்கருக்கு சுத்தமாகவே பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டிஸ்க்கும் பிடிக்கல. இல்லை மனு பாக்கர் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி சொல்ல, மனு பாக்கரே எம்மால் நம்பிக்கை இருக்குது, நான் கண்டிப்பாக 3 ஈவெண்ட்லேயுமே மெடல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டோக்கியோ 2020க்கு பார்ட்டிசிபேட் பண்ண போனாங்க. பட் அவங்களோட கோச் ஜாஸ்பால் ராணா அவங்க கூட இல்லை, அவங்கள விட்டு பிரிஞ்சுட்டாங்க. 2020 பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அவங்களோட கோச் சொன்ன மாதிரியே அவங்களால இந்த ஈவெண்ட்லேயுமே மெடல் பண்ண முடியல. மெடல் இல்லாமல் இந்தியாவுக்கு திரும்பி வந்தாங்க. திரும்பவும் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தாங்க. நம்ம ஸ்போர்ட்ஸையே விட்டுலாம், நமக்கு இந்த ஸ்போர்ட்ஸே வேண்டாம் அப்படின்னு 2020 ஒரு பெரிய முடிவெடுக்கிறதுக்கு பக்கத்தில் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா இல்லை நம்ம கோச்கிட்டேயே திரும்ப போகலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. சரின்னு ஜாஸ்பால் ராணா அவங்கக்கிட்ட திரும்ப போனாங்க. சார் நீங்கள் சொன்னது கரெக்டு தான், அப்போ எனக்கு வயசு 19, நான் 3 ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணது வந்து தப்பு தான், நான் ஒரே ஈவெண்ட்டில் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும், ப்ளீஸ் நீங்கள் எனக்கு திரும்ப கோச்சிங் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கோச் கொஞ்சம் கூட யோசிக்காமல் கண்டிப்பாக நான் தான் உன்னோட கோச் அப்படின்னு சொன்னார். ரெண்டு பேருமே தீவிரமாக கோச்சிங் பண்ணி 2023 ஒரு கோல்டு மெடலையும் வாங்கியிருந்தாங்க மனு பாக்கர். அதே நம்பிக்கையோட 2024 பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்க்கு அவங்க கெத்தாக போய் நின்னாங்க. 10 மீட்டர் ஏர் பிஸ்டலில் பார்ட்டிசிபேட்டும் பண்ணாங்க. பிரான்ஸ் மெடலை இந்தியாவுக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. 10 மீட்டர் ஏர் பிஸ்டலில் முதல் முதலாக ஒரு பெண்மணி மெடல் வாங்குறது இந்த வருஷம்தான். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்காக முதல் மெடலை 2024 வாங்கி கொடுத்தவங்களும் மனு பாக்கர் தான். இதுலேருந்து ஒரு விஷயம் நமக்கு தெரியுதுங்க, நம்ம கோச் நம்மளை எப்பவுமே மெடல் பண்ண வைக்கதா பார்ப்பாங்களே தவிர மெடல் பண்ணக்கூடாதுன்னு என்றைக்குமே நினைக்க மாட்டாங்க. நீங்கள் எந்த துறையில் வேணால் இருக்கலாம், உங்களோட கோச் சொல்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை மனு பாக்கர் வாழ்க்கை மாதிரியே ரொம்பவே பிரகாசமாக இருக்கும். நம்மளோட இந்தியன்ஸ் ஷூட்டிங் மட்டும் இல்லாமல் ஷட்டிலு, டென்னிஸு, ஆர்ச்சரின்னு ஏகப்பட்ட கேம்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட அத்லெட்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆல் the best. இன்னும் இன்னும் நிறையா மெடல்ஸ் வந்து வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒலிம்பிக்ஸில் இந்தியா என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.